அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து மகாலாத்தே ஹக்கீமுல் இஸ்லாம் ஹதரத் மௌலானா காரி தய்யிப் சாஹிப், அதாவது ஹக்கீமுல் இஸ்லாம் இவங்களால் தேவபந்திகளால் அழைக்கப்படுகிற காரி தய்யிப் தாருல் தேவ்பந்துடைய நாதிராக இருந்தவர், காசிம் நானத்துடைய பேரன், அவருடைய கட்டுரைகள். இதை தொகுத்து வழங்குவர் ஹாஃபிஸ் சையத் முகமது அக்பர் ஷா புகாரி. இது இதாரத்துல் மஆரிஃப் கராச்சியிலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதோடைய 420வது சஃபா. 420வது, 420 அப்படின்னாலே உருதுல வந்து 420 அப்படின்வாங்க. 420 அப்படின்னா அது வந்து ஃபோர்ஜரி, ஏமாத்துறவன் அப்படின்னு. அதே மாதிரி தான் இதில் வந்து ஒரு சம்பவம் இருக்குது, அந்த பக்கத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. சரி, அதை பாருங்கள். அதில் என்ன இருக்குன்னா, ஹஸ்ரத் மௌலானா qasim nanotvi के मर्ज़ वफ़ात में हज़रत मौलाना याकूब नानोतवी का कश्फ. அதாவது காசிம் நானூத்வியுடைய வஃபாத்துடைய மருது, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது அந்த இதில் தான் அவர் இறந்தார். அதில் வந்து இவர் மௌலானா யாக்கூப் நானூத்தி வந்து அவருடைய கஷ்ஃப் அப்படின்னு டைட்டில் போடப்பட்டிருக்கு. அந்த சம்பவம் பாருங்கள். இர்ஷாத் ஃபர்மாயா कि हज़रत नानोतवी जब मर्जुल वफ़ात में मुब्तला थे तो लोगों को तशवीश हुई. அதாவது நானூத்வி, காசிம் நானூத்வி இந்த மர்சுல் வஃபாத் இந்த இதில் தான் இறந்தார். அந்த உடல்நிலை சரியாது அந்த நிலத்தில் அதில் இருக்கும் பொழுது மக்களுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு, என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. உஸ் வக்த் ஹஸ்ரத் மௌலானா முகமது யாக்கூப் நானுத்வி ने फरमाया, இத்மினான் ரखो, इंतकाल ना होगा. அந்த சமயத்தில் மௌலானா முகமது யாக்கூப் நானுத்வி அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, இறக்க மாட்டார். பாருங்க, இதே கொள்கை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியாது. இது வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் எப்போ இறப்பா அப்படின்னு சொல்றது வந்து இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும் என்பது தேவபந்திகளுடைய கொள்கை. ஆனால் இவங்களுடைய பெரியார்களுக்கு இந்த கொள்கை ஏற்றுக்கிறாங்க. சரி, அவர் என்ன சொன்னார், இந்த இதில் வந்து அவர் சாக மாட்டார், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. மகர் உன்கா இன்தகால் ஹோகயா. ஆனால் அவர் சொன்ன முன்னறிப்பு பொய்யாயிடுச்சு, அவர் செத்துட்டார். யார் இறந்துட்டார்? யார்? காசிம் நானத்வி இறந்துட்டார். இப்போ மக்கள்லாம் பெருசாக நினச்சிட்டு இருந்தார் இல்லையா? அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, லோகோனே பூச்சா யாக்கூப் நானூத்திட்ட வந்து கேட்டாங்க. தோ ஃபர்மாயா, அப்போ அவர் பதில் சொன்னார், கஷ்ஃபு தோ சஹி தா, எனக்கு ஏற்பட்ட கஷ்ஃபு உண்மைதான், மகர் தாபீர் மே கல்தி ஹுய். ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம், தாபீர் செய்கிறதுல அர்த்தம் கொடுக்கறதுல தவறு ஏற்பட்டு விட்டுச்சு. மைனே ஜப் குதா கி தரஃப் ருஜூ கியா, நான் வந்து இறைவனின் பக்கம் ருஜூ செய்யும் பொழுது तो मुझ पर इंकिशाफ किया गया कि महदी, லஃப்ஸே மெஹதி, அப்போ என்னிடம் தெரிவிக்கப்பட்டது, இன்கிஷாஃப் ஆச்சு, இது வந்து மெஹதி என்ற வார்த்தை சொல்லப்பட்டது. तो मैंने इससे हज़रत मेहदी की ज़ात मुराद ली. அப்போ என்ன நினைச்சேன் நான், இமாம் மெஹதி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஸாத்து அப்படின்னு நான் அர்த்தம் வச்சேன், தெரிஞ்சிச்சு எனக்கு. இஸ்லியே சம்ஜா கி அபி உமர் பாக்கி ஹே, அதனால நான் நினைச்சேன் இன்னும் இவருடைய வயசு இருக்கு, இன்னும் இவர் சாக மாட்டாரு. நன்றாக புரியணும், இமாம் மெஹதி யாரு? கடைசியில் வரக்கூடிய இமாம், நம்முடைய இமாமு. அதுவும் அவங்க வந்து அந்த சமயத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, அந்த நிலையெல்லாம் இருக்குது. தஜ்ஜால்லாம் வரக்கூடிய அந்த நிலையில இருக்குது. கயாமத்துடைய அத்தாட்சியில் ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, இமாம் மெஹதி வந்து ஹதீஸ்லலாம் பார்த்தோம்னா அவங்க வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க. ஆனால் சவானே காஸ்மி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் என்ன இருக்கு? காசிம் இப்னு முஹம்மத் இப்னு அபுபக்கர், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மகனான முஹம்மத், அவங்களுடைய மகன் காசிம். அப்போ அவங்களுடைய பரம்பரை வந்து அபூபக்கர் சித்திக் கூட போய் சேருது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி மெஹதியா இருக்க முடியும்? இங்கே ஒரு ஃபோர்ஜரி, தவறு. அதனால தான் நான் என்ன நினச்சேன், மெஹதி என்று சொல்லப்படும் போது நான் நினைச்சேன் இது வந்து இமாம் மெஹதி அப்படின்னு நினைச்சேன் அப்படின்றாரு. அதனால இன்னும் இவருடைய உடல், அதாவது இவர் இன்னும் வாழ்வார், எப்போ வரைக்கும் வாழ்வார் நல்லா யோசிக்கணும். இது வந்து அதாவது ஒரு உண்மையான ஒரு ஆலிமா இருந்தா, அறிஞ்ச குரான் ஹதீஸ் அறிஞ்சவராக இருந்தா இது மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு கிடையாது. சரி, மகர் ஜப் உன்கா இன்திகால் ஹுவா தோ மாலூம் ஹுவா कि லஃப்ஸே மெஹதி சே ஹுரூஃப் கே ஆதாத் முராத் ஹேன். ஆனால் அவர் இறந்த பிறகு என்ன தெரிஞ்சிச்சு? லஃப்ஸே மெஹதி, மெஹதி என்ற லஃப்ஸை கொண்டு அந்த ஹர்ஃபுடைய தாதாத் அதுதான் முராத். என்ன அர்த்தம்? அப்ஜது இருக்கு இல்லையா, அலிஃப்க்கு ஒன்று, ஜீமுக்கு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த தாதாத் மெஹதியுடைய லஃப்ஸு அப்படின்னு. இப்போ பாருங்க, அதுவும் தவறு என்று நான் சொல்றேன். சுனாச்சே அதத் கி ஏத்தபார் சே ஹஸ்ரத் கி உமர் பூரி ஹோ சுக்கி தி. அதனால அதது வச்சு பார்க்கும்போது ஹஸ்ரத்துடைய வாழ்க்கை முழுமையாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதாவது தான் சொன்னது தவிர வந்து எப்படி மழுப்புறாரு. சரி, இப்போ அததுல எடுத்துக்கிட்டாலும், அப்ஜதுடைய அததுல எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து சவானே காஸ்மி அதை பார்த்தா அதில் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு அதில் பார்க்கும்போது காசிம் நானூற்றி பிறந்தது வந்து 1248 ஹிஜ்ரி, இறந்தது வந்து 1297 ஹிஜ்ரி. அப்போ இப்படி பார்த்தா 49 வயசு.
இதே வந்து நம்ம ஈஸ்வி கேலண்டர், இங்கிலீஷ் கேலண்டரை வச்சு பார்த்தோம்னா பிறந்தது 1833, இறந்தது 1880. அப்போ இது 47 வயசு. அதாவது இங்கிலீஷ் கேலண்டர் பிரகாரம் 47 வயசு, ஹிஜ்ரி கேலண்டர் பிரகாரம் 49 வயசு. ஆனால் இப்போ அப்ஜதுடைய ஹர்ஃபுகளுடைய அததுகளை பார்த்தோன்னா மஹதி எடுத்துக்கோங்க, மீமுக்கு 40, ஹே 5, தால் வந்து 4, ஏ வந்து 10. அப்போ என்னாச்சு? 40 + 5 45 + 4 49 + 10 59. மஹதி என்ற வார்த்தை கூட என்ன ஆயிடுச்சு, இன்னும் வந்து அவர் 49 வயசுலேயே செத்து போயிட்டாரு. 59 வயசுல தான் அவர் செத்துருக்கணும். அப்போ இவங்க வந்து பித்தலாட்டம், எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பாருங்க. அதான் 420 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, 420 சஃபால இந்த இது பதிவிடப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே தெரியாது யார் எப்போ சாவாங்க அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த முன்னறிப்பு கூட இவர் தவறாக ஏற்பட்டுச்சு. மெஹதின்னு சொன்னாங்க. அப்போ இமாம் மெஹதி அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இமாம் மெஹதியோட காசிம் நானூத்தி தொடர்பு படுத்தினாங்க. அதுக்கும் தாதாதை கொண்டு அப்ஜதுடைய இதை கொண்டு வந்தாங்க. அது கூட தவறாக ஏற்பட்டுச்சு. இதுதான் தேவ்பந்திகளுடைய உண்மை நிலை. அல்லாஹ் பாதுகாப்பானார்.